இப்பொழுது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
திருப்புவனம் இளைஞர் அஜித்குமார் மரண வழக்கில் முக்கிய திருப்பமாக பார்க்கப்படுவது கோவில் பணியாளரான சக்தீஸ்வரன் செல்போனில் எடுத்த அந்த வீடியோதான். அந்த வீடியோவில் மஃப்டியில் தனிப்படை போலீசார் அஜித்குமாரை பிளாஸ்டிக் பைப் மற்றும் லத்தியால் சரமாரியாக தாக்கியது பதிவாகியிருந்தது. இந்நிலையில் அந்த வீடியோவை எடுத்த சக்தீஸ்வரன் தனக்கும் தன்னை சார்ந்தவர்களுக்கும் பாதுகாப்பு அளிக்க கோரி டிஜிபி சங்கர் ஜிவாலுக்கு கடிதம் எழுதியுள்ளார். தனிப்படை போலீசாரில் ராஜா என்பவர் ரவுடிகளிடம் தொடர்பில் உள்ளவர் என்றும் அவரால் எனக்கும் என்னை சார்ந்தவர்களுக்கும் உயிருக்கு ஆபத்து இருப்பதாகவும் இதனால் போலீஸ் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்றும் அவர் அந்த கடிதத்தில் கூறியுள்ளார். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் காவல் நிலையத்தில் இருபத்தி ஏழு வயதான இளைஞர் அஜித்குமாரை போலீசார் அடித்தே கொன்ற சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரத்தில் ஐந்து போலீசார் கைது செய்யப்பட்டுள்ளனர். டிஎஸ்பி சண்முக சுந்தரம் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். சிவகங்கை மாவட்ட எஸ்பி ஆஷித் ராவத் இடமாற்றம் செய்யப்பட்டார். இந்த வழக்கில் அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பிய மதுரை நீதிமன்றம் நீதிபதி ஜான் சுந்தர்ராஜ் தலைமையில் விசாரித்து ஜூலை எட்டாம் தேதிக்குள் அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிட்டார். இதையடுத்து நேற்று ஜான் சுந்தர்ராஜ் விசாரணையானது தொடங்கியது. முதல் நாளான விசாரணையானது பதினோரு மணி நேரம் நடந்தது. மதுரை மாவட்ட நான்காவது கூடுதல் நீதிபதி ஜான் சுந்தர்ராஜ் திருப்புவனம் காவல் நிலையம் அருகே உள்ள நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான ஆய்வு மாளிகை அறையில் பதினோரு மணி நேரத்திற்கும் மேலாக விசாரணை நடத்தினார். இந்த விசாரணையின் போது பதிவு செய்யப்பட்ட சிசிடிவி வீடியோ காட்சிகள், கோவில் வளாகத்தில் உள்ள சிசிடிவி காட்சிகள், பதிவு செய்யப்பட்ட சிஎஸ்ஆர் உள்ளிட்டவை சமர்ப்பிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அப்போது கோவிலில் அஜித்குமாரை போலீசார் சரமாரியாக தாக்கியதை அங்கு கழிவறையில் இருந்தபடி ஊழியர் சக்தீஸ்வரன் எடுத்த வீடியோவும் போட்டு காண்பிக்கப்பட்டது. இந்த வீடியோவே இவ்வழக்கில் முக்கிய திருப்புமுனையாக அமைந்தது. அதாவது இளைஞர் அஜித்குமாரை நகை திருடியதாக கைது செய்து அழைத்து சென்றிருக்கிறார்கள். அதன் பிறகு மானாமதுரையில் இருந்து போலீசார் வந்து அஜித்குமாரை அழைத்து சென்று கோவிலில் வைத்து சரமாரியாக தாக்கியுள்ளனர். அப்போது அவருக்கு உடல் நலன் பாதிக்கப்பட்டு மயங்கி விழுந்துள்ளார். இந்த சமயத்தில் அவர் தாக்கப்பட்ட சத்தம் அப்பகுதியில் கேட்டதாக கூறப்படுகிறது. அதாவது லத்தி, பிளாஸ்டிக் பைப் உள்ளிட்டவற்றால் போலீசார் அஜித்குமாரை தாக்கும் போது சத்தம் கேட்டதாகவும் அஜித்குமார் அலறும் சத்தம் கேட்டதாகவும் அப்பகுதி மக்கள் ஏற்கனவே தெரிவித்திருந்தனர். இந்த சத்தம் கேட்டுதான் கோவிலில் கழிவறைக்கு சென்று அங்கிருந்தபடி ஊழியர் சக்தீஸ்வரன் எட்டி பார்த்துள்ளார். அப்போது அஜித்குமார் சரமாரியாக தாக்கப்படுவதை அவர் செல்போனில் வீடியோ எடுத்திருக்கிறார். எனினும் இதையும் போலீசார் பார்த்துவிடக்கூடாது என்பதற்காக பயந்து போய் அங்கிருந்து கிளம்பியதாகவும் கூறினார். இந்த நிலையில்தான் இந்த வீடியோவை காண்பித்ததால் எனக்கும் என் குடும்பத்தினருக்கும் உயிருக்கு ஆபத்து உள்ளதாக டிஜிபி சங்கர் ஜிவாலுக்கு கோவில் ஊழியர் சக்தீஸ்வரன் கடிதம் எழுதியுள்ளார். தனிப்படை போலீசாரில் ராஜா என்பவர் ரவுடிகளிடம் தொடர்பில் உள்ளவர் என்றும் அவரால் எனக்கும் என்னை சார்ந்தவர்களுக்கும் உயிருக்கு ஆபத்து இருப்பதாகவும் இதனால் போலீஸ் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று மின்னஞ்சல் மூலமாக கடிதம் அனுப்பியுள்ளார். இப்பொழுது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.